உலகத்துல வாழக்கூடிய காலத்துல நல்லவனை மட்டும் கூட்டாளியாடு, கெட்டவனை கூட்டாளியா எடுத்தாய் நீ நரகம் போறதுக்கு வேறொன்றும் தேவை. எவ்வளவு உயிருக்கு உயிரா பழகி இருந்தாலும் சரி, அவர் ட்ரக் மாறி வாராரா, தீன் பக்கம் வாராரா, அவரை சேர்த்துக்கோ. இல்லையா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், ஹாதா ஃபிராகு பைனி வ பைனக், பிரிஞ்சிருங்க. கெட்ட நண்பன் உங்களை நரகவாதியாக்குவோம். உலகத்துல வாழக்கூடிய நேரம் நீங்க பெரிய அவுலியாவாகாட்டியும் பரவாயில்ல, அவுலியாக்களை கூட்டாளியா வைங்க. நீங்க பெரிய அல்லாமா குள்ளியா காட்டி பரவாயில்ல, நல்லவர்களோட உலமாக்களோட உங்களோட தொடர்பை வைங்க. நீங்க தப்புவீங்க நல்லவர்களோட வாழ்ந்த உலகத்துல. பாவியோட சேர்ந்தீங்கன்னா மாட்டுவீங்க. யா லைத்தனி இத்தகத்து மஅர் ரசூலி சபீலா. நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையை பின்பற்றி இருக்கலாமே, கியாமத்தில் அழுதுவேல். உலக சந்தர்ப்பம், தூள்காரன், குடுக்காரன், கஞ்சாக்காரன், ஐஸ்காரன், ஓப்பனா சொல்றேன்டா, பெத்த பலாத்தைக்கும் எடுத்துறாதீங்க. உங்களை ஒரு நிமிஷம் போதும் அவன் உங்களை கெடுக்கிறது. மர ஆயுள் எல்லாம் அல்லாஹ்வுடைய சாபம் உங்களுக்கு கிடைச்சு கொண்டே இருக்கு. கெட்ட நண்பன் கெட்ட பாம்பை விட மோசம்.